என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எனக்கு யூடியூப்பில் வந்துட்டு சப்ஸ்கிரைபராக ஒரு அண்ணன், காளிதாசன் ஒரு அண்ணன் வந்தாங்க. இப்போது எனக்கு கூட பிறந்தாலும் எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு அவங்க ரெண்டு மருமகளுக்காக கிஃப்ட் வாங்கி அனுப்பியிருக்காங்க. அதாவது ஸ்கூலுக்கு உள்ள பொருள், ஸ்டேஷ்னரி பொருள் வாங்கி அனுப்பியிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் laya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிஃப்ட் வந்து அமேசானில் போட்டு விட்ருக்காங்க. எனக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கல, ஏன்னா எனக்கு மேலே அட்டையை மட்டும் தான் பிரிச்சேன், கீழே எடுத்து பார்க்கல, எடுக்க முடியல. பாருங்களேன், ஒரு லெட்டர் வேறு வச்சுருக்காங்க, பிரிக்க முடியல. இது அமேசானில் போட்டிருக்காங்க. இருங்க ஓப்பன் பண்ணுவோம். கலையரசி தங்கச்சி. ஐ, இதில் லெட்ரு கொஞ்சம் விடுபட்டுருக்கு. Gift for your daughter Lathika யாருன்னு போட்டிருக்காங்க, ஃப்ரம் காளிதாசன். ரொம்ப நன்றி காளிதாசன்னா. பாப்பாவுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், கிஃப்ட் பிடிச்சிருக்கான்னு கேட்டுக்கிறேன் பாப்பா கிட்ட. அந்த மாதிரி கிழிச்சு விட்டு உட்காந்து. ரெண்டு பாப்பாவுக்கு அனுப்பியிருக்காங்க கிஃப்ட்டு. உள்ள என்ன இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாமா? ஓப்பன் பண்ணுறதுக்கு எனக்கு பொண்ணு வரமாட்டேன் எனக்கு. ஏய், செமையா இருக்கு பாருங்க. உள்ள இப்படிதான் இருக்கு. நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்க. யாருக்கெல்லாம் அந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. பாப்பாவுக்காக பார்த்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி காளிதாசன். ஆனா அண்ணனுக்கு நன்றி சொல்லோட தான் இருந்தாலும் பரவாயில்ல. பாப்பா, கிஃப்ட் உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன ஓபன் பண்ணி பாரு.
ஏன் ரெண்டையும் ஓப்பன் பண்ணணுமா?
Thanks மாமா, கிஃப்ட் ரொம்ப ரொம்ப.
பாய், நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.